தத்திவா தத்திவா தத்தை கிளியே, முத்தந்தா முத்தந்தா முத்தமணியே. தத்திவா தத்திவா தத்தை கிளியே, முத்தந்தா முத்தந்தா முத்தமணியே. எட்ட முடியா சொர்க்க சுகமே, வட்ட நிலவே கிட்ட கொஞ்சம் வா. எட்ட முடியா சொர்க்க சுகமே, வட்ட நிலவே கிட்ட கொஞ்சம் வா. அத்தனை தெய்வமும் உன்னை தந்ததே. தத்திவா தத்திவா தத்தை கிளியே, முத்தந்தா முத்தந்தா முத்தமணியே. அன்பிருக்கும் இடத்தில் தெய்வம் விளையாடும், தெய்வமே நீதான் மகளே. தெய்வம் உள்ள இடத்தில் துன்பம் நெருங்காது, இனிதாய் வாழ்வில் விளையாடு. அன்பிருக்கும் இடத்தில் தெய்வம் விளையாடும், தெய்வமே.
படம் பண்ணாலும் நம்ம ஊர் நல்ல ஊர் மூலம் கதாநாயகன் ஆனாலும் இன்னைக்கு இங்க வரும்போது கரகாட்டக்காரன் சொல்லிக்கலே, அது வந்து முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. முப்பத்தஞ்சு வருஷம் இல்ல, முன்னூத்தி ஐம்பது வருஷம் ஆனாலும் இந்த கரகாட்டக்காரன் ஒரு படம் போதும் தமிழக மக்களுக்கு. அப்படிப்பட்ட புரட்சி தலைவரின் வழியைத்தான் நான் இருக்கிறேன். அதுவும் அமைஞ்சது நான் போய் கூப்பிடல, எனக்கு ஆண்டவனா பார்த்தாலும் நீ இந்த மாதிரி நடிக்காத சொல்லி நான் மறுபடியும் சொல்லுவேன், விமர்சனம் வேண்டவே வேண்டாம். நான் பலன்னு சொல்லிட்டேன், என்னை ஐநூறு கோடி ஆயிரம் கோடி என்னை என்ன விலை கொடுத்து வாங்கினாலும் அந்த மாதிரி என் தாய்மாருக்கும் என் ரசிகருக்கும் இந்த மக்களுக்கு பிடிக்காத மாதிரி நடிக்கிறது கிடையாது. அதனால அந்த மாதிரி நடிக்கிறது சொல்லிக்கிறேன். அதே எதுக்கு சொல்ல வரேன்னா, படத்துல குடிக்கக்கூடாது. எங்க ஊர் மாப்பிள்ளை கூட நேற்று சொன்ன கள்ளச்சாராயம் நீதி கட்சின்னு சொன்னாங்க. அதாவது நேற்று ஒரு அறிக்கை கொடுத்தேன். இங்க இருக்கிற உண்மையில இந்த விழா கொஞ்சம் தள்ளி வைக்கலாமான்னு யோசிச்சது உண்டு. ஏன்னா சம்திங் இப்போ கள்ள கள்ளக்குறிச்சியில ஒரு மிகப்பெரிய சம்பவம்.
இருந்தாலும் ஏற்பாடு செய்தமைக்கு அதை கேன்சல் பண்ண முடியாதுக்காக அந்த கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் இதை வந்து நீ யாரு சொல்றாங்க நான் நீங்க சொல்லணும், என்னை சொல்லாம போறோம். அந்த உணவு எனக்கு வருது. ஆனால் இது வரைக்கும் போய் சொல்ல முடியாது. ஏன்னா நான் முன்னாடி ஒரு நாள் அம்மாவோட தலைமையில போக நான் எதுவும் செய்ய முடியாது. இப்ப நேற்று ஒரு ஐக்கியம் வந்தேன். நான் இங்க இருக்கிற ஒரு அன்பான வேண்டுகோள், கள்ளச்சாராயத்தை குடிச்சு கள்ளக்குறிச்சியில கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்துட்டாங்க. மிகப்பெரிய ஒரு வருந்தத்தக்க செய்தி. அதை நம்ம தாங்க முடியாது. இருந்தாலும் இந்த நேரத்தில் நம்ம அவங்க செய்ய வேண்டிய தயவு செய்து ஒரே ஒரு நிமிஷம் அந்த இறந்து போனவருக்கு இரங்கல் தெரிவிக்க முடியும், எழுதி வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த சாமானிய மக்கள், இந்த தாய்மார்கள் தியேட்டருக்கு தினமும் வந்து பார்க்க வேண்டும் என்றால் முன்வரிசை மட்டுமாவது ஒரு ஐம்பது ரூபாய் ஆக்கி ஒரு ஆர்டரை போடுங்க. ஆக மொத்தம் நீ பின்னால ரேட்டை ஏற்றிட்டா இந்த நூற்றம்பது ரூபாய்க்கு என்ன கிராஸ் பண்றீங்களோ மொத்த வசூல் என்னவோ அந்த சோ வசூல் வந்துருக்கிறத நான் ஏற்கனவே ஆந்திரம் பேசுறேன், இங்கேயும் பேசுறேன். அதனால கண்டிப்பாக அடுத்த படத்தில் இந்த திரையரங்கு உரிமையாளர் புதிய தம்பி காமராஜ் அவர்களும் செல்வர்களும் கன்சல்ட் பண்ணி அந்த முன்வரிசை முன்வரிசைக்கு திரை திரைக்கிட்ட இருக்கிறது. அதை கண்டிப்பா ஆக்குனா நிச்சயம் எல்லா படம் நல்லா ஓடும். அப்புறம் பெரிய படம் வந்து பெரிய ரேட் வச்சுக்கோங்க. அது ஒரு இரநூறு முந்நூறு நானூறு போங்க. பிரான் டிக்கெட் ஆயிரம் ஆயிரம் வாங்கி போவாங்க. நான் பார்த்தாலே உள்ளூர் மக்கள், வியாபாரிகள், விவசாயிகள், தாய்மார்கள் இந்த மாதிரி நான் சொல்றேன். பணக்காரன் எப்பயும் வந்து போயிடுவாப்புல, காசுக்கு எப்பயும் பாட்டு போயிடுவாப்புல. சாதாரண விஷயம் இல்லையா? அதான் என்னுடைய மக்களை பார்க்கணும். அதுதான் சாமானியன். அதே மாதிரி இந்த சாமானியன் அப்படிங்கிற டைட்டில பொருத்தி இந்த படத்தை ஒரு வித்தியாசமா கொஞ்சம் இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அருமையாக இந்த திரைக்கதையை பண்ணி நான் திரையரங்கில் ரிலீஸ்.
திரைப்படங்களை இயக்குவதில் மட்டுமல்ல, எண்பத்தி ஆறாம் ஆண்டு நம்ம ஊரு நல்ல ஊரு என்ற படத்தில் நாயகனாக நடித்து தான் திரைப்படத்தை கதாநாயகனாக தொடங்கினார். தமிழ் சினிமாவில் ஒரு இயக்குநராக அறிமுகம் பெற்ற பின் இவர் பின்னர் ஒரு நடிகராக பல படங்களில் நடித்து மக்கள் மத்தியில் பெரிய அளவில் பேசப்பட்டுள்ளார். குறிப்பாக இவர் கிராம திரை திரைக்கதையில் தொடரை அடையாளத்தினை பெற்றார். அருமை நண்பர்களே, பெரியவர்களே, இந்த கிராமத்தை சார்ந்து கிராமத்தை பிரதிபலித்து கிராம மக்களை படம் பிடித்து கிராமத்தின் எழில் ஓவியங்களை எடுத்துக்காட்டி கிராமங்களை தன் கண் முன்னே ஜொலிக்க வைத்த அந்த தலைவனுக்கு மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுத்து சிறப்பித்தது ஒரு சிறந்த அமைப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் எங்க ஒரு பாட்டுக்காரன், எங்க ஒரு பாட்டுக்காரன் பட்டி தொட்டியெல்லாம் இந்த படம் பிரபலமாகி அவருடைய அவருடைய ஸ்டைல், அவருடைய தோல்ல ஒரு துண்டு, டவுசர், இந்த காஸ்டியூம்ல அற்புதமாக நடித்து இந்திய தேசத்தையே கலங்கடித்தவர். இன்னைக்கு ரசிகர் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல ராமராஜன் அவர்களுக்கு, இந்தியா முழுவதும் மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்களுக்கு ரசிகர்கள் உண்டு. நீங்க வட இந்திய கலாச்சாரம் வேற, தென்னிந்திய கலாச்சாரம் வேற, இன்னும் தமிழ்நாட்டிலே உள்ள தென்பக்கத்தில் உள்ள கலாச்சாரம் வேற. இந்த தென்பக்கத்தில் உள்ள கலாச்சாரத்தை பிரதிபலித்த ஒப்பற்ற நடிகர் ராமராஜன் அவர்கள். இன்னைக்கு பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு கோட்டு போட்டு நடிக்கிறதுலாம் எதார்த்தம் இல்லை. நம்மோடு நம்மாக, நம்முடைய நண்பராக, அண்ணனாக, தம்பியாக, மாமனாக, மச்சானாக நம்மோடு நம்மாக இருந்து மக்கள் நாயகா நம்மோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற நடிகர் ராமராஜன் அவர்களை இந்த திரையரங்கின் சார்பாக பாராட்டுகிறோம், கௌரவிக்கிறோம். அருமை பெரியவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து கிட்டத்தட்ட ரெண்டு நாயகனுடைய கரகாட்டம் தான் நடந்திருக்கு. வேற எத்தனை நடி நடிகர்களும் ஏற்படல. ரஜினிக்கும் கமலுக்கும் சத்யராஜுக்கும் டப்பு கொடுத்து நின்னாரு நம் தலைவர் ராமராஜன் அவர்கள். இங்க கரகாட்டக்காரன் படத்தினுடைய சிறப்பு மதுரையில ஐநூறு நாளை தாண்டி ஓடுது. மதுரை ஐநூறு நாள்னா ஒரு வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் தான். ஐநூத்தி அஞ்சு நாள் தாண்டி ஓடுதுன்னா ரெண்டு வருஷத்தை தொடர்ந்து இருக்கு. ஆனாலும் அன்பர்களே, நண்பர்களே, ஐநூறை தாண்டி இரண்டு வருடத்தை தொட இருக்கின்ற நேரத்திலும் கூட நான்கு நூறு நாள் ஓடி படங்களை கொடுத்தவர் மக்கள் தலைவர் ராமராஜன் அவர்கள். நான் அது ஓடிட்டு இருக்கு. நான்கு நூறு நாள் தாண்டிய படங்களை கொடுத்த பெருமைக்குரிய மக்கள் நாயகன் ராமராஜன். பெருமை நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் தான் ரெண்டாயிரத்துல நம்முடைய இந்த திரையரங்க உரிமையாளர் அண்ணாச்சி சுப்பை அண்ணாச்சி, செல்வ செல்வ பிரகாஷ், காமராஜ் இவர்கள் சேர்ந்து நம்முடைய கண்ணா சினியாட்சி என்ற அமைப்பிலிருந்து சீறி வரும் காளை இந்த திரைப்படத்தை எடுத்தார்கள் மக்கள் நாயகன் வைத்து. அந்த பெருமை இந்த திருமண இன்னைக்கு திருமண திரையரங்கம், அன்னைக்கு கண்ணா திரையரங்கம், கண்ணா சினியார்ட்ஸ் இந்த இந்த உரிமையாளருக்கு அந்த பெருமை உண்டு. அருமை பெரியவர்களே, இன்னும் ஒரு அற்புதமான செய்தி உங்களுக்கு சொல்லி விடைபெற. என்ன பெத்த ராசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல வந்த படம் ரஜினி படத்தினுடைய வசூலை தாண்டியது. ரஜினி படத்தினுடைய வசூலை தாண்டியது எண்பத்தி ஒன்பதுல வந்த என்னை பெத்த ராசா. இப்பேற்பட்ட பெருமைக்குரிய இந்த மகானை நாம் நம் மக்களிடையே நம்மோடு பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அருமை பெரியவர்களே, இடையிலே இடைவேளை வந்திருக்கலாம்.